சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்மளுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றக்கூடிய 2 ரக்காயத் நஃபில் தொழுகையை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள், ஆசைகள் எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். சில நேரங்களில் தொழுகை மூலமாக நம்ம கேட்கும் போது மிக விரைவாக பதில் கிடைக்கும். ஏன்னா தொழுகையில மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கும். நம்ம மற்ற நேரங்களில் வந்து அல்லாஹ்விற்கு ருக்கு செய்ய முடியாது, சஜ்தா செய்ய முடியாது. ஆனால் தொழுகையில மட்டும்தான் நம்ம அதெல்லாம் செய்யறதுக்கான அனுமதி இருக்கு. மற்ற இபாதத்துகளை விடவும் ரொம்ப அல்லாஹிற்கு நெருக்கப்பட்டமான ஒரு இபாதத்து அப்படின்னு சொன்னா, அல்லாஹிற்கு பிடித்தமான ஒரு இபாதத்துன்னு சொன்னா அது நம்ம தொழுகையை தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட தொழுகையில ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுக்கிறான். நம்மளுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றுவதற்கான தொழுகையை நம்ம தொழுதோம்னாவே எத்தனையோ காரியங்கள் செய்து கூட நிறைவேறாத விஷயங்கள் இந்த தொழுகையின் மூலமாக நமக்கு நிறைவேறும். அப்படி நம்ம தொழுகக்கூடிய தொழுகையில வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதாவது அந்த துவாக்கள் வந்து கபூல் செய்வதற்காக அந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போறேன். முதல்ல நம்ம வந்து ஆஜத் நஃபில்னு சொல்லிட்டு, இது நஃபில் தான், 2 ரக்காயத்து வந்து நம்ம தக்பீர் கட்டி தொழுது கொள்ளணும். ஆஜத் நஃபில்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய நியத்தை கபூல் செய்து வைக்கிறதுக்கான தொழுகைன்னு அர்த்தம். உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுதோ அந்த அவசியமான இல்லை ரொம்ப அவசரமான தேவை இருக்குமே, அதை வந்து ஹாஜத் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ்விடத்துல தொழுகைக்கு நிற்கிறதுக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணணும், மனசுல வந்து நீங்க வந்து இதுக்காகத்தான் நான் தொழுக போறேன்னு சொல்லிட்டு நீங்க நியத்து வச்சுக்கோங்க. முசல்லாவில் நின்று கிப்லாவை நோக்கி நீங்க என்ன பண்ணுங்க, தொழுகிறதுக்கு முன்னாடியே கையேந்தி நீங்க துவா செஞ்சுக்கோங்க. இந்த இந்த தேவை நிறைவேறணும், அதுக்காகத்தான் நான் இந்த தொழுகையை தொழுகிறேன்னு சொல்லிட்டு நியத்து வைத்துட்டு தான் நீங்க தக்பீர் கட்டணும். ஏன்னா ஒவ்வொரு காரியமும் அதனுடைய எண்ணத்தை கொண்டுதான் நமக்கு அமல்களுக்கான கூலி வழங்கப்படும். நமக்கு தொழுதோம்னா தொழுததுக்கான கூலி கிடைக்கும். ஆனா தொழுகும் போதே இந்த ஆஜத்துக்காக தான் நான் வந்து தொழுக போறேன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு தொழுகும் போதுதான் அந்த ஆஜத் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழுகையின் காரணத்தினால நமக்கு கபூலாக்கப்படும். அதனால உங்களுடைய ஹாஜத்தை நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்துட்டு நீங்க 2 ரக்காய் தக்பீர் கட்டிக்கோங்க. ஆஜத் நஃபில் 2 ரக்காயத்துன்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டி முதல் ரக்காயத்துல எப்பயும் போல எல்லாத்தையும் ஓதிடுங்க. ஓதிட்டு சஜ்தாவுக்கு போங்க. சஜ்தாவில் 2 சஜ்தா இருக்குமா, அதுல இரண்டாவது சஜ்தா இருக்கு பாருங்க, முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தா. அந்த சஜ்தாவில் நீங்க என்ன பண்ணுங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து ஓதுன லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் வாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை 7 முறை ஓதுங்க. சஜ்தாவில் தலை வைத்து முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தா நல்லா கணக்கு வச்சு என்ன பண்ணிக்கோங்க, 7 முறை வந்து சஜ்தாவில் தலை வைத்தே ஓதுங்க. தொழுகையில நம்ம சஜ்தாவில் இந்த துவா ஓதுறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நம்ம சஜ்தாவில் வந்து துவா கேட்கறது சிறப்புக்குரிய விஷயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல வந்திருக்கிற அல்லாஹ்வே வழிகாட்டிய இந்த துவாவை ஓதுறது நம்மளுடைய எல்லா தேவைகளுக்குமே பொருத்தமானதாக இருக்கு. சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும், குர்ஆன் வசனம் நம்ம சஜ்தாவில் ஓதக்கூடாதே, நபி அவர்கள் தடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஆலிம்கள் சொல்றாங்க, குர்ஆன் வசனங்களாக இருக்கக்கூடியதை நம்ம ஓதக்கூடாது. இப்ப வந்து குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இருக்குன்னா அதை நம்ம சஜ்தாவில் ஓதக்கூடாது. ஆனா ரப்பனா ஆத்தினா துவா, இந்த மாதிரியான துவாக்கள்லாம் இருக்கு. இந்த துவாக்கள்லாம் என்ன பண்ணலாம், நம்ம சஜ்தாவில் ஓதுறதுக்கு அனுமதி இருக்கு. அதனால துவா அப்படிங்கக்கூடிய அடிப்படையில குர்ஆனுடைய வசனம்னு கிடையாது, துவா அப்படிங்கக்கூடிய அடிப்படையில நாம வந்து என்ன பண்ணலாம், சஜ்தாவில் இந்த குர்ஆன் ஆயத்தை நம்ம ஓத முடியும். அதனால இந்த துவா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை முதல் ரக்காயத்துல இரண்டாவது சஜ்தாவில் 7 முறை ஓதிக்கோங்க. ஓதி விட்டு எழுந்து இரண்டாவது ரக்காய் தொழுங்க. இரண்டாவது ரக்காயத்தும் வந்து எப்பவும் போல தொழுதுக்கோங்க. அது சின்ன சூறாவோ பெரிய சூறாவோ உங்களுக்கு பிடிச்ச சூறாவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஓதிக்கொள்ளுங்க. பெருசா தெரிஞ்சா பெருசா ஓதலாம். 2-3 சூறா ஓத ஆசைப்பட்டா 2-3 சூறாக்களே கூட வந்து ஓதலாம். ஏன்னா 2 ரக்காயத்தை தான் நம்ம தொழுகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு சூறா ஓதுறதுக்கு பதில் 2-3 சூறாக்களையும் ஒரே ரக்காயத்துல கூட ஓதலாம். அந்த மாதிரி ஓதிட்டு ரெண்டாவது தடவையும் நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டாவது ரக்காயத்துடைய சஜ்தாவுக்கு போகும்போது ரெண்டாவது சஜ்தா, அதுவும் ரெண்டாவது சஜ்தா தான். அந்த ரெண்டாவது சஜ்தால அஸ்புன் அல்லாஹு வ நிஹ்மல் வக்கீல் வ நிஹ்மல் மௌலா வ நிஹ்மல் நாசீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது ரெண்டுமே வந்து நமக்கு குர்ஆன்ல கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்கள். இதை ஓதினால் ஒரு அடியானுடைய எப்படிப்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி அல்லாஹு அதை மறுக்காமல் கொடுத்து விடுகிறான். அதனால் நீங்க இரண்டாவது ரக்காயத்துல இரண்டாவது சஜ்தாவில் இதை 7 முறை ஓதிக்குங்க. அப்போ முதல் ரக்காயத்துக்கு அது 7 முறை, இது வந்து ரெண்டாவது ரக்காயத்துக்கு 7 முறை ஓதிட்டு ஹத்தையாத்துக்கு உட்காரணும். அத்தஹியாத்துல என்ன பண்ணணும், நார்மலா நம்ம ஹத்தையாத்து ஓதுற மாதிரி ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்க கூடாது. சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், துவா கேட்கணும். என்ன துவானா, எந்த ஹாஜத்தை நினைச்சு நீங்க தொழுதீங்களோ அந்த ஹாஜத் நிறைவேறணும்னு சொல்லி நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. உங்களுக்காக மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தினருக்கும் சேர்த்து நீங்க துவா செய்யுங்க. எல்லாமே நீங்க நினைவு வைத்து எத்தனை வேணா கேட்டுக்கோங்க, ஆனா எல்லா தேவைகளையுமே நம்ம என்ன பண்ணலாம், நினைவு வைத்து அந்த இடத்துல தொழுகையிலேருந்து சலாம் கொடுக்காம என்ன பண்ணும், அத்தஹியாத்துடைய நிலையில எல்லா அத்தஹியாத்துக்கு தேவையான விஷயங்களையும் ஓதிடணும். அத்தஹியாத் ஓதிடணும், தரூதே இப்ராஹிம் ஓதிடணும், அல்லாஹ் மௌஃபிர்லி ஓதிடணும். ஓதி முடிச்சுட்டு எப்பயும் தொழுகிறது எல்லாத்தையுமே முடிச்சிடணும். முடிச்சுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நம்ம வந்து உட்காந்து அப்படியே துவா செய்யணும். துவா செஞ்சு முடிச்சுட்டு முழுசா செஞ்சு முடிச்சிடணும். முழுசா செஞ்சு முடிச்சுட்டு தான் என்ன பண்ணணும், நம்ம சலாம் கொடுக்கணும். சலாம் கொடுத்த கையோட என்ன பண்ணணும்னா, நீங்க யார்ட்டையும் பேசாம அப்படியே கையோட நீங்க வந்து அந்த இடத்துலயே உட்காந்து மறுபடியும் அதே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அந்த 2 ரக்காயத்துக்கு ஓதணுமே, அந்த ரெண்டையும் மறுபடியும் 7 7 முறை ஓதணும். அப்ப வந்து நம்ம சஜ்தாவில் 7 7 முறை 14 முறையும், அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் 7 7 முறை 14 முறையும் மொத்தமா ஒரு 28 முறை வந்து வரும். ஓதி முடிக்கணும். ஓதி முடிச்சுட்டு கடைசியா இறுதியாக வந்து அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளணும், உங்களுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்ற சொல்லி. உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சா? நம்ம சொன்னதே 2 விஷயங்கள் தான். ஒன்னு யூனுஸ் நபி அவர்கள் ஓதியது, இன்னொன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியது. முதல் ஒன்னை வந்து முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தாவிலையும், இரண்டாவது ஒன்னை வந்து இரண்டாவது ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தாலையும் நம்ம ஓதிடுறோம். அதுக்கப்புறம் அத்தஹியாத்திலேயே உட்காந்து என்ன பண்றோம், நம்ம துவா செய்துட்டு நம்ம சலாம் கொடுக்குறோம். சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் 7 7 முறை ஓதுறோம். ரெண்டையுமே ஓதி முடிச்சுட்டு என்ன பண்றோம், கையேந்தி துவா செய்றோம். இந்த முறையில நீங்க ஹாஜத் வைத்து அந்த தேவை நிறைவேறுவதற்காக நீங்க தொழுது துவா செய்து பாருங்க.
அந்த தேவை நீங்க வச்ச அந்த ஹாஜத் அப்படிங்கிறது அப்படியே வந்து நிறைவேற்றி கிடைக்கும். தொழுகையை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்க செஞ்சிருங்க. ஏன்னா தொழுகை வந்து 2 ரக்காய் தானேன்னு சொல்லிட்டு ஈஸியா நம்ம சீக்கிரமா தொழுதுட்டு போவோம். நிறுத்தி நிதானமா ஓதி தொழுகுங்க. அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா இது எந்த நேரத்துல தொழுகலாம்னா நம்ம எந்த நேரத்துல வேணா நம்ம தொழுகலாம். இது நஃபலுடைய தொழுகை அப்படிங்கிறனாலையும் ஹாஜத்துக்காக நம்ம தொழுகிறோம் அப்படிங்கிறனால உங்களுக்கு எப்ப டைம் இருக்கோ அப்ப தொழுகுங்க. அதே நீங்க ஜும்மா நேரத்துல தொழுகிற மாதிரி இருந்தா ஜும்மாவுக்கு முன்னாடி தொழுகக்கூடாது, ஜும்மாவுக்கு பின்னாடி தொழுகுங்க. அதாவது ஜும்மா தொழுகிறதெல்லாம் தொழுது முடிச்சுட்டு கடைசியா இருக்கு பாருங்க, இந்த 2 ரக்காயத்தை நீங்க தொழுது கொள்ளலாம். தொழுது விட்டு நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அதே நம்ம ஓதக்கூடிய இந்த 2 திக்ருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்குது. ஒண்ணு அல்லாஹ்வே வாக்கு கொடுத்திருக்கான், இதை ஓதுனா எல்லாரையுமே நம்ம என்ன பண்ணுவோம், காப்பாற்றுவோம். எப்படி யூனுஸை காப்பாற்றணுமோ அதே மாதிரின்னு சொல்லியிருக்கான்ல. இன்னொன்னு வந்து பார்க்கும்போது உலகமே நம்மளை எதிர்த்து இருந்தாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய அந்த ஹஸ்புனல்லாஹுவை நம்ம ஓதி விட்டோம்னா அந்த காரியத்தில் அல்லாஹு பக்கபலமாக இருந்து அந்த காரியத்தை வழி நடத்தி கொடுப்பான். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயம் இத்தனை நாளா மற்ற அமல்கள் மூலமாக கிடைக்காட்டினாலும் கூட இந்த தொழுகையின் காரணமாக நமக்கு கிடைத்திரும். கையோடு நீங்க சலவாத்தும் அதிகமாக இந்த நாள்ல ஓதிவாங்க. ஏன்னா சலவாத்து ஓதுவது இந்த நாட்கள்ல ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். அதன் காரணமாகவும் நமக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். அந்த அருளின் காரணமாகவும் நம்மளுடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படும். சலவாத்துங்கிறது சுன்னத்தா இருக்கு. நம்ம என்னதான் தொழுகையெல்லாம் செஞ்சாலும் கூட இது நஃபிலான தொழுகை தான். அப்ப ஃபரலுக்கு அடுத்த இடம் வந்து சுன்னத்துக்கு தான், சுன்னத்துக்கு அடுத்த இடம் தான் வந்து நஃபிலுக்கு. அதனால சலவாத்தையும் இந்த நாள்ல அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. அதோடு சேர்ந்து இந்த தொழுகையும் தொழுதுவாங்க. தினமுமே படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.